அதே பெரிய புராணத்தில் இலை மலிந்த சருக்கம் அப்படிங்கிற பகுதியில் ஆனாய நாயனார் புராணத்தில் பாடல் மூன்றில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வன்னிலை மள்ளர் உகைப்ப எழுந்த மரக்கோவை பன்முறை வந்தெழும் ஓசை பயின்ற முழக்கத்தால் அன்னம் மருங்குறை தண்டுரை வாவி அதன் பாலை கண்ணல் அடும்புகை யாழ் முகில் செய்வ கருப்பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலாக நாம் பார்க்குறோம். இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு பாலை அடுப்பில் வைத்து காய்ச்சுவதால் அந்த கரும்பு ஆலை அந்த அடுப்பிலிருந்து வந்த புகை மேகம் வந்தது போல் தோன்றியதாலும் வலிமை மிக்க அதிகாரத்தில் உள்ள மல்லர்கள் கேட்பதால் எழுந்த அந்த மரக்கோலால் அடித்து எழுப்பப்பட்ட அந்த ஓசையாலும் கரும்பு வயல்கள் சூழ்ந்த குளத்தில் வசிக்கும் அந்த அன்னப்பறவைகள், அந்த அன்னம் பக்கம் வந்து மேகம் இடி முழக்கத்துடன் வந்தது என்கிற ஒரு செய்தியை நாம் இதில் வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பெரிய புராணத்தில் மும்மையால் உலகாண்ட சருக்கம் அப்படிங்கிற பகுதியில் திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் அப்படிங்கிற புராணத்தில் இருபத்தி இரண்டாவது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, கோடை காலத்தில் வெம்மையாக இருக்கும்போது, ஆறுகளெல்லாம் வற்றி இருக்கும்போது மல்லர்கள் வேண்டினார்கள் என்றால் மழை வரும், வெள்ளம் வரும், ஆறுகளெல்லாம் தண்ணீர் பாய்ந்து ஓடும் என்பதாக ஒரு பாடலிலே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பாடல் என்ன அப்படின்னா, பிள்ளை தைவர பெருகுவாள் சொறி முளை தாய் போல் மள்ளர் வேனிலின் மணல் திடர் பிசைந்து கை வருட வெள்ள நீரிரு மருங்குகால் வழி மிதர் தேறி பள்ள நீர் வயல் பருமடை உடைப்பது பாழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். இந்த பாடலில் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து தாயினுடைய மார்பிலே கையை வைத்து தடவுகிற போது அழகாக அந்த பால் சொரிந்து அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவது போல இந்த மள்ளர் இனத்தவர்கள் அந்த தரையிலே என்ன, அதாவது ஆற்றிலே கையை வைத்து அந்த வெறுமணலாக அந்த திட்டையிலே கையை வைத்து வருடினாலே வெள்ளம் வேகமாக வரும், தண்ணீர் வரும், பெருக்கெடுத்து ஓடும் என்பதாக இந்த பாடலிலே அவர்கள் சொல்லுகிறார்.
என்னன்னா, ஒரு குழந்தை தாயினுடைய மார்பிலே கையை வைத்து சொரியும் பொழுது அந்த பால் அழகாக சொரிந்து அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவது போல, மள்ளர் இனத்து மக்கள் ஆற்றில் அந்த மணல் திட்டையிலே கையை வைத்து பிசைந்தால் ஆற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் என்பதாக இந்த பாடலினுடைய பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே பெரிய புராணத்தில் மும்மையால் உலகாண்ட சருக்கத்தில் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்தில் இருபத்தி எட்டாவது பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீடு தன்பனை உடுத்த நீள் மருங்கின நெல்லின் கூடு துன்றிய இருக்கைய விருந்தெதிர் கொள்ளும் பீடு தாங்கிய பெருங்குடி மனையறம் பிறங்கும் மாடம் ஓங்கிய மருகின மள்ளர் மூதூர் கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நீண்டு பரந்த பூமி ஆடை உடுத்தது போல் நீண்ட குளிர்ந்த வயல்கள் காணப்பட்டன. நெருங்கி விளைந்த அந்த நெற்கதிர்கள் பறவைகளின் கூடுகள் போல இருந்தன. வந்த விருந்தினரை பேணி இனி வருகின்ற விருந்தினர்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கும் பெருமைமிக்க அந்த மள்ளர் பெருங்குடிகளினுடைய அந்த உயர்ந்த அறநிலை போற்றும் மாடம் நிறைந்த வீடுகள் உள்ள மள்ளர்களின் பெருமை மிக்க பழைய ஊர்கள் நிறைந்திருந்தன அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடலினுடைய பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. என்ன அப்படின்னா, வயல்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஊராகவும் அதிலே நெற்கதிர்கள் நெருக்கமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பாகவும், அந்த நெற்கதிர்கள் பறவைகளுடைய கூடு போல இருந்ததாகவும், விருந்தினர்கள் வந்த விருந்தினர்களை உபசரிப்பதாகவும், வருகின்ற விருந்தினர்களை உபசரி உபசரிக்க காத்து இருந்ததாகவும், பெரிய மாடங்கள் இருந்ததாகவும், மாளிகைகள் இருந்ததாகவும் இந்த பாடல்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.